இதுமாரி ஒரு நாலு மாடு பிடிச்சா போதுங்க. நம்ம வீட்டுக்கு இருக்குது இப்போ ரெண்டு ஒரு மாடு தான் இருக்குது. இதுமாரி நாலு மாடு பிடிச்சா போதும். சென்னைக்கு எதையும் வேலைக்கு போகாமல் இங்கேயே மாட்டுக்கு தேவையான தவிடு, புண்ணாக்கு, அதுமாரி தேவையான தீவன பயிரில் போட்டு வளர்த்து நம்ம இந்த பால் ஊற்றி லைஃப் வாழ்ந்தாவே போதும்னு நான் நினைக்கிறேங்க. ஏன்னா நிறைய பேர் வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு ஓடுறாங்க. ஆனால் நிறைய பேர் நான் இப்போ நாங்கள் தெரிஞ்சவங்க நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. ஆனால் நான் கூட பார்த்துங்க எல்லாம் இருக்குது, நிலம் இருக்குது, மாடு இருக்குது. இருந்தாலும் சென்னையை நோக்கி தான் என்னோடய பயணம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. பார்ப்போம், அது இன்னும் கூடிய விரைவில் சென்னையை விட்டுட்டு திரும்ப ஊருக்கே, சொந்த ஊருக்கே வரும்னு நினைக்கிறேன். பொங்கலுக்கு வந்தது அப்படியே இங்கேயே இருக்கேன், போகணும். பாருங்க, சாயங்காலம் அஞ்சு மணி ஆயிடுச்சு. அப்படியே மாடை பிடிச்சிட்டு போய் கட்டிட்டு அடுத்த வேலையை பார்க்க வேண்டியதான்.